ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன போடுறாங்கன்னா, இன்றைக்கி ரோகிணி வந்து மகேஷ் மகேஷ் சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. காலேஜ் நேரத்தில் காலேஜ் படிக்கும்போது எப்படி சந்தோஷமாக இருந்தோம், இப்போ அந்த சந்தோஷம்லாம் எங்கே போச்சோ அது சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் மனோஜ் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து ஃப்ரெண்டு வந்து சொன்னார், நீ ரோகிணி கூட பேச மாட்டேங்கிற, பழக மாட்டேங்கிற, அவள் வேறு யார் கூடயாவது கனெக்ஷன் ஆகி உன்னை விட்டு ஓடி போக போகிறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் ம ஏற்கனவே பயந்த மனோஜ் பயந்து போயிருந்தார். ஐயோ மகேஷ் மகேஷ் கூப்பிட்றா, கண்டிப்பாக அது ஆம்பளை தான், இவ யாரு கூடயோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் கோயம்புத்தூருக்கு வந்து நான் வரப்போகிறேன் அடுத்த வாரம், அப்படியே ஊட்டி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடப்பாமே ஊட்டி போயிட்டு வரான்னா சும்மா இருக்க மாட்டாங்களே, ஊட்டிலாம் வர போகிறாங்களா, இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்ரூமை மட்டும் ஓடி வரான்னு சோப்பு எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சரி நீ யார் கூட பேசிகிட்டு இருந்தேன், ஆம்பளையா பொம்பளையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஓஹோ இவன் பயந்து போய் தான் வந்திருக்கான், சோப்பு எடுக்க வரல, சோப்பு கேட்டால் நானே எடுத்து கையில் கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சே இவனை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவன் ஒரு பையன் தான், காலேஜ் படிக்கும்போது ரொம்ப க்ளோஸாக இருந்தான், நம்ம மனசு வந்து ஒரு மாதிரி இருந்தால் வந்து அடுத்தவங்க யார் பாசம் காட்டுறாங்களோ அவங்க பக்கம் தானே போகணுன்னு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதை போட்டால் கூட கொஞ்சம் வந்து பயந்து போயிட்டாங்க. ரோகிணி வந்து பிளான் பண்ணிட்டா, ஆஹா இதை வச்சே இவனை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வந்துட வேண்டியதா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, வீட்டுக்கு வந்து சுருதியோட அம்மா வராங்க. ஸ்வீட்டு பழம் தட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு விஷயமே தெரியாதா, ரவி புதுசாக ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறாருல எங்கள் மாப்பிள்ளை, அதுக்கு தான் வந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி. என்னது ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறாங்க, இந்த விஷயமே என்கிட்ட சொல்லலை, என்ன ரவி ஏன்டா இவ்வளோ ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. சுருதியை நானும் வாயால் தான் பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரு இடம் தான் பார்க்க சொல்லியிருக்கோம், இன்னும் இடம் வாங்கி அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் கட்டி ஹோட்டல் வச்சு அதுக்குள்ளே ஏந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அம்மா அடுத்தவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கக்கூடாது, எங்களுக்கு இருக்கிறது நீங்கள் ரெண்டு பேர் தானே வாரிசு, அப்போ உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். உடனே விஜயா வந்து ஆமாம் அவ சொல்லுறது சரிதானே, பெத்த பொண்ணு கொடுக்காம யார் கொடுக்க போகிற போகிறாங்க, நீ ஏன் பெ இவங்கள்ட்ட வந்து பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒத்தி வந்து சா பூக்கடை, இன்னொருத்தி சாக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை திட்டுறாரு, எப்போ பாரு அடுத்தவங்களை பற்றி இப்படி தான் நீ பேசுவியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சுருதி வந்து திட்டுறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, என்னோடய இது வந்து நான் வேண்டாமா உனக்கு, நான் வேண்டாம் என் குணம் வேண்டாமா அப்படி இப்படி சொல்லி தட்டை வாங்கு அப்படி சொல்லி கையில் வாங்கிட்டாங்க. சீக்கிரமாகவே சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் அப்புறம் ஒத்தி தான் கோடி கோடியாக வைக்கணும்னு சொல்லி பொய் சொன்னால். இதை பார்த்துட்டு ரோகிணி ஐயோ சும்மாவே நம்மளை சொல்லுவாங்க, இப்போ புதுசாக இவங்க வேறு பண்ண போகிறாங்களா, இப்போ அவ்வளோதான், இப்போ நம்மளை வந்து ஏற்கனவே ஏசி கிழிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ எல்லோரும் வச்சுருக்காங்க. அங்கே போய் மீனா வந்து போகிறாங்க. மீ சண்டே வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி சீதா ஒரு பொண்ணை காதலிக்கிறா, ஓ போலீஸ் வேலையா நல்ல வேலையாச்சு, ஆமாம் கவர்மெண்ட் வேலை, ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடாது சொல்கிறாரு. சரி அப்போ சண்டை வந்தது, இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவுக்காரங்களாக போகிறீங்களா, இனிமேல் எதுக்கு சண்டை வரும்? சண்டைக்காரனை வந்து சொந்தக்காரனாகிட்ட எதுக்கு சண்டை வருது? இருந்தாலும் உன் வீட்டுக்காருக்கு இவ்வளோ பிடிவாதம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவர் தான் நல்லவர், உங்களுக்குலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி உடனே வந்து மித்ரா மீனா கோவப்பட்டு சண்டைக்கு வராங்க. அதே சமயம் அங்கே முத்து வந்து காட்டுறாங்க. முத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் ஸ்டாண்டில் உட்காந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அருண் தான் அந்த மாப்பிள்ளைய வருவான்னா வீட்டில் மீனா அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா, அவனை கட்டிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. வீட்லேயும் வந்து சீதா வந்து என்கிட்ட வந்து பேசினா அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறா. ஆனால் நான் எவ்வளவோ மாப்பிள்ளை இருக்கும்போது எவனை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவன் கூட வாழ போகிறது யார்? சீதா தானே அவன் கூட வாழ போகிறா. அப்பா அவன் கூட வாழ்ந்துட்டு போகிறோமே, எதுக்காக நீ வைக்கிற அப்படின்னு சொல்லி போகிறேன். என்னம்மா நீ எப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம்னு சொல்லி கற்று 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 கற்றுன்னு கத்தி வந்து முத்து வந்து சண்டை போடுறாரு. முத்து வந்து இப்படி பண்ணுறது வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு வந்து தெரியலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீதாவுக்கு வந்து முத்து சீதாவுக்கு வந்து அருணை பிடிச்சிருக்கா, அவள் கல்யாணம் பண்ணுறா, அவள் அக்காவை கல்யாணம் பண்ணா அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து அந்த காதலிக்கக்கூடாது, அருணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கா அப்படின்னு தெரியல. உரிமை இருக்குன்னு சொன்னாலும் வந்து அடுத்தவங்க விஷயத்தில் வந்து பார்த்தா யாராக இருந்தாலும் அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வாழப்போகுது சீதா தான். மனசுக்கு வந்து அந்த காதலனை பிடிச்சா மட்டும்தான் அவளால் அவ கூட சந்தோஷமாக வாழ முடியும். முத்து தன்னோட இஷ்டத்துக்கு தனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு பையனை வந்து பார்த்து வச்சா அந்த பையன் கூட வந்து சீதாவால் மனசு ஒத்து வாழ முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வாழ முடியாது. இதனால் நாளைக்கே பிரச்சனை ஏற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்றைக்குமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் பார்க்கணும், அடுத்தவங்க என்றைக்குமே வந்து பார்க்கக்கூடாது. அதெல்லாம் இந்த காலத்துக்கு வந்து சரிப்பட்டு வராது. எனக்கு பிடிக்கல நீ கல்யாணம் பண்ணாத, ஒரு வீட்டில் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து மாறி போச்சு. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் வாழலாம், அடுத்தவங்க வாழ கூடாது. முத்துவுக்கு பிடிக்கல அப்படின்னா சீதா கூட, முத்துவுக்கு பிடிக்கல அப்படின்னா அருண் கூட பேசக்கூடாது, அருண் கூட பழக வேண்டாம், அவள் வீட்டுக்கு வர வேண்டாம். அதை விட்டுட்டு மீனாவை போகக்கூடாது சொல்கிறதும் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு ஹீரோ அப்படிங்கிறனா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பொறுமையாக இருக்கணும், மன்னிக்கிற படமாக இருக்கணும். ஆனால் முத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மோசமான ஒரு குணமாக இருக்குது, ஹீரோக்கு எப்படி இவ்வளோ மோசமான குணமாக இருக்குது அப்படின்னு தெரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் அருண் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அருண் வந்து பார்த்திங்கன்னா முத்து கூட சண்டை தெரிஞ்சு கூட அவர் எதுவுமே வந்து சொல்லலை. அருண் தான் உண்மையிலேயே ஹீரோ மாதிரி நடந்துக்கிறாரு, முத்து வந்து ஜீரோவாக தான் நடந்துக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.